தமிழ்நாடு ஆரம்பப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி கம்பம் கிளை நடத்திய ஆசிரியர் நலநிதி விழா 2024 கம்பம் ஆர்த்தி மீட்டிங் ஹாலில் 15/4/2024 திங்கட்கிழமை மாலை நடைபெற்றது. கிளை தலைவர் எம் ஷீலா தலைமை தாங்கி நிகழ்ச்சியை துவக்கி வைத்து தலைமையுரையாற்றினார். நிகழ்ச்சியில் R Ponnila, K Vennila, S Karpagam, Su Muthumari, S Devi, J C Rani, ப அல்போன்சா, கு ஜீவா, க சாந்தி, அ ரோஸ்லின் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி வைத்தனர். துணை செயலாளர் எம் சிசோஷ்குமார் வரவேற்புரை நிகழ்த்தினார். கிளை செயலாளர் சே சுரேஷ் கண்ணன் செயலர் உரை நிகழ்த்தினார். கிளை பொருளாளர் கு கணேசன் பொருளாளர் உரை நிகழ்த்தினார். பணி நிறைவு பெறும் ஆசிரியர்கள் தலைமை ஆசிரியை ஜி உவரி அந்தோணியம்மாள், தலைமை ஆசிரியர் து மணிகண்டன், ஆசிரியை க தேமலர், ஆசிரியை எஸ் ரீதா, தலைமை ஆசிரியை அருட்சகோதரி கரோலின், ஆசிரியை ச ரீதாள் ஆகியோரை பாராட்டி தமிழ்நாடு அறிவியல் இயக்க முன்னாள் மாநில செயலாளர் ஆசிரியர் சுந்தர் மற்றும் உத்தமபாளையம் ஹாஜி கருத்த ராவுத்தர் ஹவுதியா கல்லூரி பேராசிரியர் முனைவர் முகமது ரஃபீக் என்ற மானசீகன், செயலாளர் மோ ஜெகநாதன் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். தொடர்ந்து நிகழ்ச்சியில் தலைமை ஆசிரியர் ஜே முருகன், தலைமை ஆசிரியர் எஸ் முருகவேணி, தலைமை ஆசிரியர் ஜெயக்குமார், தலைமை ஆசிரியர் ஐ பரமேஸ்வரி, தலைமை ஆசிரியர் எஸ் மலர்விழி, தலைமை ஆசிரியர் எம் வனஜா, தலைமை ஆசிரியர் எம் பாலமீனா, தலைமை ஆசிரியர் எஸ் மல்லிகா, தலைமை ஆசிரியர் மலர்விழி, ஆசிரியர் we Thavamani ஆகியோர் பாராட்டுரை வழங்கினர். இதை முன்னிட்டு 2022-2023 கல்வியாண்டில் 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்புகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டது. நடைபெற்ற ஆசிரியர் நலநிதி விழா 2024இற்கான ஏற்பாடுகளை பளியன்குடி ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி, கூடலூர் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி, மஞ்சக்குளம் ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி, கேஎம்பட்டி ஊராட்சி ஒன்றிய ஆரம்பப்பள்ளி, சுருளிப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கேகேப்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, இரவங்கலார் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, கோவிந்தன்பட்டி ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி, புதுப்பள்ளிவாசல் நகராட்சி ஆரம்பப்பள்ளி, கம்பம் நகராட்சி மெயின் ஆரம்பப்பள்ளி, தேரடி நகராட்சி ஆரம்பப்பள்ளி, எம்ஏபுரம் நகராட்சி ஆரம்பப்பள்ளி, சுங்கம் நகராட்சி நடுநிலைப்பள்ளி, ஆலமரம் நகராட்சி நடுநிலைப்பள்ளி, கம்பம் ஸ்ரீ முக்தி விநாயகர் நடுநிலைப்பள்ளி, கம்பம் புனித அல்போன்ஸ் நடுநிலைப்பள்ளி, அனுமந்தன்பட்டி புனித ஜோசப் ஆர்சி நடுநிலைப்பள்ளி ஆகியோர் ஒருங்கிணைப்பு செய்திருந்தனர். பணி நிறைவு பெறும் ஆசிரியர்கள் ஏற்புரை வழங்கினர். விழாவிற்கு நன்கொடை வழங்கிய அனைவருக்கும் பொன்னாடை போர்த்தி சிறப்பு பரிசு வழங்கப்பட்டது. கலந்து கொண்ட ஆசிரியர்கள் மற்றும் குடும்பத்தார் அனைவருக்கும் விழா ஒருங்கிணைப்பாளர்கள் சார்பாக இரவு உணவு வழங்கப்பட்டது. விழாவின் நிறைவாக துணைத் தலைவர் சு தமிழன்பன் நன்றியுரை வழங்க விழா நிறைவு பெற்றது.